ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு வடை தாங்க பார்க்க போகிறோம். ரேஷனில் கொடுத்த பருப்பு தாங்க இது. இதில் ஒரு 200 பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு இது வந்து சாமானியம் ஊறலாங்க. அதனால் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு சும்மா கொஞ்சம் 2 ஓட்டு 3 ஓட்டு ஓட்டிக்கலாம். ரொம்ப அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதில் வெறும் பருப்பு வடையும் போட போகிறோம், கீரை வடையும் போட போகிறோம். இது கொஞ்சோண்டு மாவு இருக்கட்டும், முருங்கைக்கீரை போட்டு கீரை வடையும் செஞ்சுருவோம். இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, இதுக்கு தேவையானது பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஜீரகம், உப்பு, வெங்காயம், செரிமானத்துக்கு பெருங்காயத்தூள். இதை போட்டு பிசைஞ்சுக்குவோம். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சுக்குவோம். இதில் கொஞ்சம் வெறும் பருப்பு வடை, இதை வந்து ஆமை வடைன்னு சொல்லுவாங்க, பருப்பு வடைன்னு சொல்லுவாங்க. இதை போட்டுக்குவோம். இது பபுள் பபுளாக ஆமை ஓடு மாதிரி இருக்கிறதுனால ஆமை வடைன்னு. இது பாதி போட்டு நம்ம கீரை வடை செஞ்சுக்குவோம். வாங்க கிச்சன் போகலாம். இப்போ ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ வடையை தட்டி போட்டுடலாம். இந்த ஒரு துணியில் நனைச்சி ஒரு டம்ளரில் போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு இதை இப்படி தட்டிக்கிட்டு இப்போ கொஞ்சம் மாவு எடுக்கிறோம். மாவு எடுத்து இதில் இப்படி தட்டுறோம். இந்த இது மாதிரி வர இது தான் ஆமை வடைன்னு சொல்லுவாங்க, பருப்பு வடைன்னு சொல்லுவாங்க. இந்த இதை இப்போ தட்டி போட்டுக்குவோம். இதை தட்டுறோம். இதை எடுத்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பருப்பு வடை அல்லது ஆமை வடை. இதுதான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. கீரை வேறு போடணும். பாதி இதுக்கு வெறும் மாவு போட்டாச்சுங்க. இதுக்கு கீரை போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை போட்டு செய்கிறது தான் கீரை வடை. இந்த இதை போட்டு இப்போ செய்கிற பாருங்க. ரெண்டு பூண்டு நச்சு போட்டுக்கலாம். இதில் இந்த தோலெல்லாம் எடுத்துருவோம். சின்ன பசங்க சாப்பிடாத தோல் மாட்டிக்குவோம். அதனால் அந்த தோலெல்லாம் எடுத்துக்குவோம். பெரிய ஆள்லாம் இருந்தால் அப்படியே போட்டுடலாம். இதை போட்டு பிசைஞ்சு விட்டு இதையும் போட வேண்டியது. இது கீரை வடை. எவ்வளோ சிம்பிளாக போட்டோம் பற்றியெல்லாம் வடை. இதை உருட்டி இதில் வச்சு இதை அமுக்கிட்டு எடுத்து இதை போடணும்.
பார்த்தீங்கன்னா வடை வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுவும் தேங்காய் சட்னி இன்னும் சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி தான் இப்போ நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு தேங்காய் சட்னிக்கு எங்கள் அம்மா தேங்காய் நல்லா திருவிட்டு இருக்காங்க, சாரி கட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்க கீரை வடையை. இங்கே பாருங்க கீரை வடை. ஜாரில் இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கழுவி வச்சிருந்த தேங்காவெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் சேர்த்துருக்கோம். அப்புறம் உப்பு சேர்த்துக்கிறோம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வடை ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் ஏன் சட்னியை நீங்கள் தாளிச்சும் வச்சுக்கலாம், இல்லை அப்படியே வச்சுக்கலாம். அப்படியே வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்சா அவ்வளோ டேஸ்ட்டு தெரியாது. பருப்பு வடை, இந்த சைடு இருக்கிறது கீரை வடை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.